ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேறு கூர்க்கறி வாங்கிட்டு வந்தேன். நான் அரிஞ்சிட்டு இருக்கிறேன். அண்ணன் தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
பாருங்க, இந்த மாதிரி சத்துள்ளது பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க.
ஆ
அதை விட்டு போட்டு தண்ணி போட்டால் அதில் என்னங்க பயன் இருக்குது?
ம் கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க.
ம். ம்.
உங்களுக்கு என்ன செஞ்சு தரணும், எப்போ வேணால் கூப்பிடுங்க, செஞ்சு தரேன்ட்டு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ம்.
வெங்காயமெல்லாம் முளைச்செல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. சாப்பிடுங்க, இந்த மாதிரி சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு.
ம்.
ஏன்னா ஆ ஆ
ஆமாங்க, இதுதாங்க உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் என்ன பயன் இருக்குதுங்க குடிச்சா?
கண்டிப்பாக கறி எடுக்க கூட அண்ணன் தான் காசு கொடுத்தாரு.
ஏன்?
இந்த மாதிரி கேளுங்க கொடுக்குறேங்கிறாரு. எத்தனை வேணால் கொடுக்குறேங்க, தின்னுங்க, வயிற்றுக்கு வாய் தின்னுங்க, உங்களை யாருங்க வேண்டான்னா அப்படின்ட்டு அம்மா அவங்க வீட்லேயுமே நாட்டுக்கோழி எடுத்து கொடுத்துட்டு அண்ணன் பொறுப்பாக இருக்கிறாரு. நான் தான் லூசாட்டம் பண்ணிட்டு இருக்கிறேன். இவர் யார் எதுக்கு நிற்கிறாருன்னு தெரியலது. இவர்
நான் அப்படியே சும்மா வந்து உட்காந்துட்டு இருக்கிறேங்க. சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறேங்க நான்.
ஜெஸ்ஸில் வந்து சிப்பாய்கள், சிப்பாய் வந்து இவர் சிப்பாய் மாதிரியே இருக்கிறார்.
ம்.
இவர் எல்லா சிப்பாய் வந்து பாதுகாப்புக்கு.
ம்.
ஆனால் இவர் எதுக்கு இருக்கிறான்னு இந்த குதிரை மாதிரி எல் போல் இப்படி போவார், இப்படி வருவார், அந்த மாதிரி ஆள் இவர்.
ஆமாங்க, அவர் இப்படி போவாங்க.
ஆமாம், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும்.